வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தினுடைய மனைவி பிரேமலதா ஸ்டாலின் சந்திப்பு நடந்தது. உடல்நலம் விசாரிக்க நான் சென்றேன் என்று பொதுவாக சொன்னார் பிரேமலதா. இப்போது தேமுதிகவினுடைய தலைவர், செயலாளர், வாட்டவர். இந்த சந்திப்பின் பின்னணியில் அரசியல் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, உடல்நலம் விசாரிப்பு மட்டுமே என்று அவர் சொன்னார். ஆனால் இது ஊரறிந்த ரகசியம். அம்மா பிரேமலதா மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை அரசியல் தலைவர்களும் இதே போன்று ஊரறிந்த ரகசியத்தை கூச்சம் இல்லாமல் வெளியில் செய்தியாளர்களிடம் சொல்வார்கள். இதில் ஒன்றும் அந்த அம்மா ஒன்றும் விலக்கு இல்லை, விதி விலக்கு இல்லை. உடனே அவங்க கோவப்பட்டு உனக்கு தெரியுமா அப்படின்லாம் கேட்குற டைப் அந்த அம்மா. எப்படி வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இவர்கள் அரசியல் பேசியிருப்பார்கள், கூட்டணி பேசியிருப்பார்கள், கூட்டணிக்கு ஒரு சீட்டு கேட்டிருப்பாங்க, ஒரு நம்பர் கேட்டிருப்பாங்க. அவர் அதை மறுத்திருக்கலாம், குறைத்திருக்கலாம், எது வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனால் விஜயகாந்த் ஐயா உயிரோடு இருந்திருந்தால் அவர் எந்த கட்சி, இன்றைக்கு இருக்கிற அரசியல் களச்சூழலில் அவர் எந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் என்று விரும்பியிருப்பார் என்று ஒரு கணிப்பு. ஏன்னா அவர் இதுவரை சினிமா துறையில் நடித்ததை பற்றி வேறு விஷயம். ஆனால் அரசியலில் அவர் எடுத்த முடிவுகளை வைத்து ஆய்வு செய்யும் போது அவர் எந்த கட்சியினோடு கூட்டணி வைக்க சம்மதித்திருப்பார்? அவருடைய ஆன்மாவின் வழியில் நான் நடக்கிறேன், அவர் என்னை வழி நடத்துகிறார் என்று விஜயகாந்தனுடைய ஆன்மா வழியில்தான் தான் நடப்பதாகவும், அவர்தான் இந்த கட்சியை வழி நடத்துவதாகவும், ஆன்மாவாக இருந்து வழி நடத்துவதாகவும் அடிக்கடி ப்ரெஸ் மீட்லெல்லாம் அந்த அம்மா சொல்கிறத கேட்டிருக்கேன். யார்? ஐயா விஜயகாந்தனுடைய மனைவி திருமதி பிரேமலதா விஜயகாந்த். நான் அவரை குறை சொல்வதற்காக இந்த பதிவிடலை. ஆனால் முடிவுகள் எடுப்பதில் ஐயா விஜயகாந்த் போல் பிரேமலதா அம்மா அந்த அம்மா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டால் சற்று கேள்விக்குறியான விஷயம்தான். காரணம், இன்றைய சூழலில் மீண்டும் வரக்கூடாத ஒரு ஆட்சி திமுக. எந்த அடிப்படையில் சொல்றீங்க நீங்கள்? திமுக விரோதி, திமுக வெறுப்பாளர் அப்படின்லாம் சொல்லலாம். சட்டத்தின் ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டில் அதிகாரிகளின் ஆட்சி நடக்கிறது என்று உயர்நீதிமன்றம் நேற்று சொல்லியிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்கிறார், சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும், இங்கு அதிகாரிகளின் ஆட்சி நடக்கிறது, எத்தனை ஆபத்து. இதை பிரேமலதா போன்ற அரசியல் ஞானமற்றவர்கள் புரிந்து கொள்ள அவ்வளவு எளிதில்லை. ஆனால் ஐயா விஜயகாந்த் இருந்திருந்தால் நாளையும் யோசித்து முடிவெடுக்கிற பழக்கம் அவர்கிட்ட உண்டு. ஏன்னா அவருடைய குடும்ப பின்னணியிலேருந்து அவர் அப்படி ஒரு ப்ராக்டிஸில் வந்திருக்கிறாரு. ஆக ஐயா விஜயகாந்த் இருந்திருந்தால் திமுகவிற்கு அவர் ஆதரவளித்திருக்க வேண்டிய எந்த நிர்பந்தமும் இருந்திருக்காது, ஆதரவளித்திருக்கவும் மாட்டார். தொடர்ந்து பேசலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் பதிவுகளை வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.